தி பாத் மேக்கர்ஸ் தயாரிச்ச சூப்பர் படம் காணாத சுடர். இந்த படம் அவ்வளவு சீக்கிரமா முடிச்சதுக்காகவும் சில புது முயற்சிகளுக்காகவும் ஜாக்கி புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்ல அதிகாரப்பூர்வமா இடம் பிடிச்சிருக்குன்னா பாருங்களேன். ஆச்சரியமா இருக்கா? பன்முக திறமை கொண்ட டாக்டர் ஜெகன் தான் இந்த கதை எழுதி இயக்கியிருக்காரு. இவரோட படம் ரெண்டு செம்ம பெரிய சாதனைகள் பண்ணிருக்குது. அடேங்கப்பா, இருபத்தி மூணு நாள்ல ஸ்கிரிப்டை செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ரிஜிஸ்டர் பண்ணி அடுத்த மாசம் அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஷூட்டிங்கை முடிச்சிட்டாங்க. மொத்தமே இருபத்தி மூணு நாள்ல ஒரு பெரிய சினிமாவே எடுத்து முடிச்சிருக்காங்கன்னா சும்மாவா? இதை விட ஒரு சூப்பர் விஷயம் இருக்குது. இந்த படத்தை முழுக்க முழுக்க ஒரே ஒரு லென்ஸை மட்டும்தான் வச்சுதான் எடுத்திருக்காங்களாம். இப்படி எடுத்த முதல் படம் இதுதானா? வேற லெவல்ல சாதனை வெறும் வேகத்துல மட்டும் இல்லைங்க, கதையமைப்பும் செம்ம தனித்துவமா இருக்குது. வில்லனே இல்லையா. இது ஒரு த்ரில்லர் படம் தான். ஆனா வழக்கமான த்ரில்லர்ல வர மாதிரி வில்லன் கேரக்டரே இல்லையா. சுவாரஸ்யமா இல்ல? படத்தோட முழு கதை என்னன்னு நடிகர்களுக்கே தெரியாது. ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் நடிகர் யாருக்கிட்டையுமே சொல்லவே இல்லையா. என்ன ஒரு சர்ப்ரைஸ் பிளானிங்! இந்த புத்திசாலித்தனமான ஐடியாக்கள் எல்லாத்துக்கும் காரணம் டாக்டர் ஜெகன் தான். இவர் ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் பதினாலுல பிறந்திருக்காரு. இவ்வளவு சின்ன வயசுலயே இப்படி ஒரு உலக சாதனையை படைச்சு இயக்கியிருக்காரே, நம்பவே முடியல. இவரை பாராட்ட வார்த்தையே இல்லை. சாதனைக்கான அதிகாரப்பூர்வ சர்டிபிகேட் நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கிடைச்சிருக்குது. காணாத சுவர் படம் கலையில புதுசா யோசிக்கிறதுக்கும் நம்ப முடியாத வேகத்துல வேலையை பாக்குறதுக்கும் ஒரு பெஸ்ட் உதாரணம்னு உலக சாதனை புத்தக நிர்வாகிகள் செம்மையா பாராட்டியிருக்காங்க. இப்ப உலக சாதனை படமான காணாத சுவர் சீக்கிரமே நம்ம திரையரங்குகள்ல ரிலீஸ் ஆக போகுது. எல்லாரும் தயாராகுங்க.